அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி: RAHUL GANDHI அடிக்கடி வியட்நாம் செல்லுவது ஏன்? பாஜக கேள்வி. RAHUL GANDHI அடிக்கடி வியட்நாம் செல்லுவது ஏன் என பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. RAHUL GANDHIயின் வெளிநாட்டு பயணங்கள் பற்றிய அரசியல் குற்றச்சாட்டுகள் பாஜகவினரால் எப்போதும் வைக்கப்படும். ராகுல் உள்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்றவர் என சித்தரிக்கும் விதமாக பாஜகவினர் அவரை தொடர்ந்து விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் கர்நாடக அரசு அரசு ஒப்பந்தங்களில் முஸ்லிம்களுக்கு நாலு பர்சன்ட் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் மத்திய அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் பேசினார். அப்போது RAHUL GANDHI எங்கே? அவர் வியட்நாம் சென்றதாக நான் கேள்விப்பட்டேன். புத்தாண்டு தொடக்கத்தின் போது RAHUL GANDHI வியட்நா வியட்நாமில் இருந்தார். அங்கு இருபத்தி இரண்டு நாட்கள் தங்கியிருந்தார். அவருடைய சொந்த தொகுதியில் கூட அவர் இவ்வளவு நாட்கள் தங்கியதில்லை. திடீரென வியட்நாம் மீது அவருக்கு இந்த அளவு விருப்பம் வர காரணம் என்ன? எதிர்க்கட்சித் தலைவரான RAHUL GANDHI இந்தியாவில் இருக்க வேண்டும். வியட்நாம் மீது அவர் கொண்டுள்ள அளவில்லா பாசம் குறித்து அவர் விளக்கம் தர வேண்டும். அங்கு அவர் தொடர்ந்து செல்லுவது குறித்து அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறது என்று பேசினார். பாஜக தகவல் தொழில்நுட்ப அணியின் தலைவரான அமித் மால்வியா தனது எக்ஸ் தள பக்கத்தில் RAHUL GANDHI அடிக்கடி மேற்கொள்ளும் வெளிநாட்டு பயணங்கள் குறித்து காங்கிரஸ் தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் அதன் விவரங்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவிக்கப்படுவதில்லை. எதிர்க்கட்சி தலைவராக RAHUL GANDHI ஒரு முக்கிய பதவியை வகிக்கிறார். அவர் அடிக்கடி மேற்கொள்ளும் ரகசிய வெளிநாட்டு பயணங்கள், குறிப்பாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் போது அவர் இவ்வாறு சென்றிருப்பது நாட்டின் பாதுகாப்பு பற்றி கடுமையான கேள்விகளை எழுப்புகின்றது என பதிவில் குறிப்பிட்டிருந்தார். RAHUL GANDHIயின் தனிப்பட்ட பயணங்களை அரசியலாக்குவது குறித்து குற்றம் சாட்டிய காங்கிரஸ் கட்சி, ஒரு தனி நபராக அவருக்கு வெளிநாடு செல்ல உரிமை உண்டு என்று கூறியுள்ளது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறு அன்று முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் தலைவருமான மன்மோகன் சிங்கின் மறைவைத் தொடர்ந்து RAHUL GANDHIயின் வியட்நாம் பயணம் பாஜகவின் விமர்சனத்தை பெற்றது குறிப்பிடத்தக்கது. நன்றி.